வேகுகிரகமே வேகுகிரகமே வந்து தரார். வேகுகிரகமே மகாதிகரே மகாதிகரே மகாதிகரே. மகாதிகரே. மகாதிகரே மகாதிகரே காலை சாற்றோம். நான் சாமவே பீட அமர் மூலக்கு அடக்கறிக் கொண்டிருக்கிறதால் சிவர்கேட பாவந்த பாமார கடசி மகாதிகரே அப்பரவோடே காடை. உலகத்தின் மேல் வாழக் கொண்டிருக்கிறதாய் காளை கட்டார் மடை செய்யுவ வரந்து சேர்ந்து இருக்கிறவர்கள் மகாதிகரே பாவுடன் தான் அதிகாரனவர்

வாழورுக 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 வெண்ணை பாலை பத்தி படைக்கிறதே அண்ணன் பேரு மாத்தறதுக்கு அண்ணே உங்க ஊர்ல சூப்பர் நாரையர் அருட்சேய் சொன்னேங்க நம்மளோட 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 வெண்ணை பாலை பத்தி படைக்கிறதே அவர்கள் வெற்றி மேளையாரி உள்ள வரமா